நாத்து முடி சேர்த்து மூடி நல்லழகன் போட்ட முடி மூணு முடிச்சடியோ போட்டவர் போனதுங்க. நாக்கருவா முக்கருவா நாலாம் பெறையருவா வெள்ளி பிடியருவா தந்தவர் போனதுங்க, தந்தவர் போனதுங்க. செவ்வாழ நெல்லெடுத்து குத்தனு நான் பச்சரிசி ஊரே உன் பேர சொல்ல போட வேணும் அரிசி, ஊரே உன் பேர சொல்ல போட வேணும் அரிசி.
முதல்ல நான் ரோல் மாடலா நினைக்கிறது தன்னோட குழந்தைங்களுக்காக கையேந்தி தர்மம் எடுத்த அன்னை தெரசா அம்மாவை. இன்னொரு ரோல் மாடலா நினைக்கிறது நம்ம கேப்டன் ஐயா. ஏன்னா நம்மளுக்கு மட்டும் ஒரு உணவு கிடைச்சா போதாது, நமக்கு உணவு கிடைச்ச மாதிரியே சரிசமமான உணவு, இப்ப நம்ம என்ன சாப்பிடுறோமோ அதே மக்களுக்கு கிடைக்கணும், நம்ம சாப்பிட்ட உணவு தான் அவங்களும் சாப்பிடணும்னு சரிசமமான பந்தி சமபந்தி விருந்த அறிமுகப்படுத்தின நம்ம கேப்டன்.
மணி பதினொன்னு பன்னெண்டு ஆச்சுடா. vijayakanth அண்ணன் போல சாப்பிடலாம். இன்னும் எவ்வளவு பேர் ஊரை விட்டு ஊர் வந்து வேலை செஞ்சுட்டு சாப்பிட்டு இதுல இது ரொம்ப சந்தோஷமா போறாங்க. ஏன் இப்ப அதுக்கு முன்னாடி வந்து அண்ணாச்சி நான் பேரு போனது. இப்ப அப்படி இல்ல, எங்க அண்ணன் vijayanth மண்டபம்னு இருந்துச்சு எப்பயுமே. இப்ப எங்க அண்ணன் vijayanth கோயிலுன்னு சொன்னாவே இந்த உலகத்துக்கே தெரியுது.
ஒரு மாசம் அந்த கவர்மெண்ட் ரூல்ஸ் படி சவக்கிடங்குல வச்சு அதுக்கப்புறம் அந்த உடலை எடுத்து நம்ம எடுத்து நல்லடக்கம் பண்ணோம். ஒரு ரெண்டு லட்சம் குழந்தைங்க படிச்சுட்டு இருக்காங்க, கல்வி உபகரணங்கள் கொடுத்துருக்கோம் தமிழ்நாடு ஃபுல்லா. ஒரு மூவாயிரம் குடும்பங்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க நம்மளால.
இதுக்கு வந்து நீங்க பணம் வந்து எந்த மாதிரி நீங்க
தர்மம் எடுத்து பிச்சை எடுத்துதான்.
வணக்கம். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி அன்று R S A flash media YouTube channel சில சமூக விரோதிகளால் ஹேக் பண்ணப்பட்டது. முழுமையாக யூடியூப் சேனலும் முடக்கப்பட்டது. ஜிமெயிலுக்குள்ள போக முடியல. அப்படி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வந்தது. எங்களுக்கு எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஏழாம் தேதி மத்தியானம் ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு மேல் எங்களுக்கு ஃபோன் பண்ணி, சார் வீடியோ டெலீட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்கும் போது தான் எங்களுக்கு, நாங்கள் சேனலுக்குள்ளே போய் பார்க்குறோம், எங்களுக்கு பார்க்க முடியல, ஜிமெயிலுக்குள்ளே போக முடியல, சேனல் முழுமையாகவே டெலீட் ஆன மாதிரி காணிச்சது. அப்போ என்ன பண்ணணும்னு அப்படின்னு எங்களுக்கு தெரியாத ஒரு சூழ்நிலை.
அப்படி இருக்கும்போது இன்னொரு யூடியூபர், பெரிய ஒரு யூடியூபர் சென்னையில், அவருக்கு ஃபோன் பண்ணோம். அவருக்கு ஃபோன் பண்ணி இப்படி எங்களுக்கு ஆகி போச்சு, அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணணும்னு. அப்போ அவரு என்ன சொன்னார்னா, சார் இப்படி நிறைய இப்போ நடந்துட்டு இருக்கு, ஹேக் பண்ணிட்டு இருக்காவ, உங்களுக்கும் ஆகிட்டா, அப்போ இனி இது ரெக்கவரி பண்ண கஷ்டம்தான், எதுக்கும் நீங்க எஸ்பி ஆஃபீஸில் போய் க சைபர் கிரைம் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். இப்போ நாங்களும் பயந்துட்டோம், என்ன பண்ணணும்னு தெரியாது. அப்போ நம்மளுடைய நண்பர், காங்கிரஸ் முன்னாள் பேச்சாளர், நமக்கு இன்டர்வியூ நிறைய இன்டர்வியூக்கு எல்லாம் தந்திருக்காங்க. அவர் நம்மளுடைய நண்பர் தான், ஜான் லாரன்ஸ். அவரை நானுமா நேராக எஸ்பியை பார்க்க போகிறோம். எஸ்பியை பார்த்து கம்ப்ளைண்ட் பண்ணி எங்களோட சேனல் முடக்கிட்டாங்க, ஜிமெயிலுக்குள்ளே போக முடியல, எங்களுக்கு அதை ரெக்கவரி பண்ணி தரணும்னு எஸ்பிகிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணோம். அவர் சைபர் கிரைமுக்கு அந்த கேஸை மாத்தினாரு, உங்களுக்கு கண்டிப்பாக அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு. சைபர் கிரைமில் வந்து நாங்கள் ரெண்டு நாளாக வெயிட் பண்ணோம். அவங்க எந்த ஒரு யூஸும் கிடையாது. அது சும்மா ஒரு கேஸை தான் ஃபைல் பண்ணாங்களே தவிர அவங்க ரெக்கவரி பண்ணி தரக்கூடிய லெவலில் எந்த ஒரு ஆப்ஷனும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு விஷயம் தெரியல, இதை எப்படி ரிக்கவரி பண்ணணும் அப்படின்னு உள்ள தெரியல. அதுக்கப்புறம் நாங்கள் இன்னொரு யூடியூபர் அப்படின்னா ஒரு மல்டி லெவல் ஒரு கம்பெனி வச்சிருக்காங்க. அந்த கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு நண்பர் வந்து எனக்கு அறிமுகம் ஆனார். அவருக்கு நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்குறேன், சார் இப்படி எங்கள் சேனல் ஆகி போச்சு, நீங்கள் ரெக்கவரி பண்ணி தரீங்களா, அதுக்குள்ள என்ன செலவோ அதை நாங்கள் பே பண்ணுறோம் அப்படின்னு. அப்போ அவரு எனக்கு அட்வைஸ் பண்ணாரு, சார் எங்களுக்கு ரெக்கவரி பண்ண முடியாது, எங்கள் சேனல்ல எங்கள் கம்பெனியில் ஆட் பண்ணி வச்சிருக்க சேனலுக்கு மட்டும்தான் நாங்கள் ரெக்கவரி பண்ண முடியும், ஏதாவது ப்ராப்ளம் வந்துன்னா வெளியே உள்ள சேனலுக்கு எதுவுமே எங்கள் கம்பெனியில் எடுக்க மாட்டாங்க. ஆனால் நான் ஒரு ஃபார்ம் உங்களுக்கு அனுப்புகிறேன், அந்த ஃபார்ம் வழியாக போய் நீங்கள் ரெக்கவரி பண்ணுங்க, கூகுளில் சேட் பண்ணுங்க, ஆனால் யாருக்கும் காசு கொடுத்து நீங்கள் ஏமாற வேண்டாம் அப்படின்னு எனக்கு ஒரு அட்வைஸ் பண்ணாரு. அதன்படி அவர் அனுப்பி தந்த அந்த லிங்க் வழியாக நாங்கள் போய் ரெக்கவரி பண்ணி பார்த்தோம். ஆனால் எரர் தான் காணிச்சிட்டு இருந்து அது கிளியர் ஆகலை. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கூகுளில் சேட் பண்ண எங்களுக்கு பெரிய அளவு அனுபவம் கிடையாது. எப்படி சேட் பண்ணணும், அவங்க எப்படி அதை இது பண்ணுவாங்க, அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு எங்களுக்கு அனுபவம் கிடையாது. அப்போ என்ன பண்றேன்னு தெரியாம இருக்கும்போது தான் ஒன்று ரெண்டு வீடியோஸ் நாங்கள் இதை பற்றி பார்க்குறோம். சர்ச் பண்ணி பார்க்கும்போது ஒய்டி த்ரீ சிக்ஸ்டின்னு ஒரு சேனல், யூடியூப் சேனலை நாங்கள் பார்க்குறோம். அதில் ஒரு சகோதரி வந்து இந்த இதை ரிசால்வ் பண்ணுறது எப்படின்னு பற்றி அந்த வீடியோவில் அருமையாக பேசியிருந்தாங்க. அவங்க பேசினபடி நாங்கள் ஹிஜாக்குன்னு ஒரு ஃபார்மை டவுன்லோட் பண்ணி, எனக்கு இன்னொரு சேனல் இருக்கு, அது மானிட்ரேஷன் ஆன சேனல், இப்போ தான் மானிட்ரேஷன் ஆச்சு. அந்த சேனல் வழியாக நாங்கள் இந்த ஹிஜாக்குன்னு உள்ள ஃபார்மை ஃபில் பண்ணி கூகுளுக்கு அனுப்புகிறோம். அனுப்பி வேற வழி இல்லை, யாருமே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணலை. ட்விட்டர்ல மெசேஜ் போட்டு பார்த்தோம், நிறைய யூடியூபரை அணுகி பார்த்தோம், எல்லாரும் ரூபாய் கேட்குறாங்க, அட்வான்ஸாக கட்ட சொல்றாங்க. ஆனால் எல்லாம் தூர தொலைல இருக்கிறாங்க, ஒரு அஞ்சூறு கிலோமீட்டர் எழுநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறவங்க. அவங்க எப்படி ப்ராசஸ் பண்ணுவாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. அதனால நாங்கள் ரூபா கட்ட கட்டல. இப்படி நிறைய பேர் யாருமே ஹெல்ப் பண்ற ஒரு மைண்ட் செட்ல யாருமே எங்களுக்கு ஃபோன் பண்ணல. அந்த மாதிரி இருக்கும்போது அப்ப நாங்களும் நினைச்சிட்டோம், அந்த மல்டி கம்பெனில வேலை பார்க்குற நம்மளோட நண்பர் சொன்ன மாதிரி நம்ம கூகுளே நம்ம கூகுளே நமக்கு சேட் பண்ணி எடுப்போம் அப்படின்னு உள்ள ஒரு உறுதியில தான் நாங்கள் அந்த ஹிஜாக்குன்னு ஃபார்ம் அப்ளை பண்ணோம். அப்பீல் பண்ணும்போது அப்பீல் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் எப்படி பண்ணணும் அப்படின்னு உள்ளது எங்களுக்கு தெரியாம இருக்கும்போது தான் என்னுடைய உறவினர் ஒருத்தரோட உதவி எனக்கு கிடைக்குது. அவர் மூலமாக நாங்க அந்த கூகுளுக்கு நாங்க சேட் பண்றோம். சேட் பண்ணி ஒரு ரெண்டு வாரமா சேட் பண்ணி சேட் பண்ணி அந்த ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. நடந்து லாஸ்ட் லாஸ்டா நேற்றைக்கு பதினைந்தாம் தேதி மிட் நைட்டு ஒரு பன்னெண்டு மணி அளவுல தான் எங்களுக்கு முழுமையாக அந்த சேனல் வந்து எங்களோட யூடியூப் சேனல் வந்து ரிக்கவரி ஆகி கிடைச்சது. அது எங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னா நாலு வருஷமா கஷ்டப்பட்டு உருவாக்குன எங்களோட சேனல் பறி போயிட்டு அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு மனசு ரொம்ப ஒரு அப்செட் ஆயிட்டு. ஏன்னா நாங்கள் அந்த அளவு ஏர்ன் பண்ணவும் இல்லை, அந்த அளவு எங்களுக்கு பக்க பலம் யாருமே கிடையாது. நாங்களே களத்துல இறங்கி ஒவ்வொரு இடமா இடமா போய் வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்கள் இந்த சேனலை உருவாக்கணும். எல்லாரும் திடீர்னு உருவாகுறாங்க, திடீர்னு சப்ஸ்கிரைபர் நிறைய வர வராங்க, நிறைய கஸ்டமர் வராங்க. ஆனால் நான் அந்த அறுபத்தி மூணாயிரம் சப்ஸ்கிரைபரை உருவாக்குறதுக்கு எனக்கு நாலு வருஷம் டைம் எடுத்தது. இப்படி கஷ்டப்பட்டு உருவாக்குன சேனல் வந்து திடீர்னு காணாம போச்சுன்னு சொல்லும்போது, திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு எதுவுமே பண்ண முடியாத ஒரு அப்செட்டான ஒரு சூழல்ல இருந்தோம். என்னடா வீடியோ போட்டு இனி என்ன பலன் அப்படி அப்படின்னு ஒரு ஒரு பப்ளிக்ல நம்ம நிறைய விஷயங்களை கொண்டு போனோம் அப்படின்னு தான் நம்ம ஆசைப்பட்டு அந்த ஒரு சேவை மனப்பான்மையில தான் இந்த சேனலை உருவாக்கணும். ஆனா அதே எங்களுக்கு கையில இல்லைன்னு சொல்லும்போது எங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருந்து அப்புறம் எப் அப்புறம் இது எனக்கு மீண்டும் ரிக்கவரி ஆகி கிடைச்ச பிறகுதான் எனக்கு எங்களுக்கு அது பெரிய ஒரு சந்தோஷமா இருந்து, இந்த சந்தோஷத்துக்கு காரணமா இருந்த என்னுடைய உறவினர் அருண்குமார் அவருக்கு எங்களுடைய டீம் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டுமில்ல, இந்த எங்களுடைய சேனல் மீண்டும் பழையபடி வரணும் அப்படின்னு நிறைய மக்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. எனக்கு ஃபோன் வழியாகட்டும் கான்டாக்ட் பண்ணி சொன்னாங்க, சார் கவலைப்படாதுங்க, கண்டிப்பா நம்மளோட சேனல் ரிகவரி ஆகி கிடைக்கும் அப்படின்னு. அதுல எங்களோட டீம்ல ஒர்க் பண்ற முத்துகிருஷ்ணன் சாரு, அடுத்த இன்னொரு யூடியூபர், அவர் நம்மளோட நண்பர், நெருங்கின நண்பர், வண்டி பாதைன்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சு நடத்துறாங்க. ஆஹ் அவரும் எனக்கு ஃபோன்ல தொடர்பு கொண்டு, சார் கவலைப்படாதுங்க, ரிக்கவரி ரிக்கவரி கண்டிப்பா நமக்கு கிடைக்கும், ஆகி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு அவரும் நமக்கு ஒரு ஊக்கம் தந்தாரு. இந்த மாதிரி அதே மாதிரி ஜான் லாரன்ஸ் அவரு அவரும் நம்ம கூட ரெண்டு நாளை ஒருக்கா எனக்கு ஃபோன் பண்ணி, சார் கவலைப்படாதுங்க, கண்டிப்பா நம்ம ரிக்கவரி ஆகும், கண்டிப்பா நம்ம கிடைக்கும் சார் சேனல், நீங்க கவலைப்படாதுங்க, ஏன்னா நம்ம நேர்மையான முறையில தான் இந்த வீடியோ நம்ம போட்டுட்டு இருக்கோம். நம்ம நம்ம சேனலை திருடுறாங்கன்னு சொல்லும் போது நம்ம அதுல இருந்தே நம்ம நினைச்சிட வேண்டியதான் நம்ம பெரிய ஆள் ஆகிட்டோம் அப்படின்னு. இப்படி எல்லாரும் எனக்கு ஃபோன் வழியாட்டம் நேரடியாட்டம் வந்து ஆறுதல் சொன்னாங்க. எப்படியோ ஒரு இருபது நாள் ரொம்ப கஷ்டப்பட்டு போனேன், வீடியோ போட முடியாத ஒரு சூழல்ல இருந்தேன். இதுக்கெல்லாம் காரணமாக இருந்த அருண்குமாருக்கும் thanks. அதே மாதிரி எங்களுடைய நண்பர் அனைவருக்கும் எங்க டீம் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் புத்தம் புது பொலிவுடன் இன்னைக்கு பதினாறாம் தேதியில இருந்து நாங்கள் சேனல்ல வீடியோ போட தயாராக இருக்கோம். அதே மாதிரி public review, interview, political, spiritual event, இதே மாதிரி நிறைய கண்டென்ட்டுகள் நாங்கள் உங்களுக்கு தயாராக இருக்கிறோம். அனைத்து மக்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு தாங்க.
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேருமா?
செல்வம் உமா.
நீங்க எந்த ஊரு?
சென்னை தான் இப்ப இருக்க சென்னை, சொந்த ஊர் கன்னியாகுமரி.
ஆக்சுவலா உங்களை பார்த்தேன்னா இப்ப இல்ல, உங்க கேப்டன் மறைஞ்சதுல இருந்து பாத்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்து நீங்க கிளீன் பண்றீங்க, கோயில் சுத்தப்படுத்துறீங்க, இங்க வர்றவங்களுக்கு சாப்பாடு போடுறீங்க, எத்தனையோ சர்வீஸ் பண்றீங்க. இப்ப எனக்கு கூட ஊடால இப்ப தலை சுத்துன்ற போது நீங்க குடிக்கக்கூடிய ஐஸை கூட எனக்கு கொடுத்து பண்ணீங்க. இது எதனால இங்க வந்து நீங்க இங்க வந்து இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்ன ரீசன்?
ஆனா கேப்டன் சொல்லி கொடுத்ததே தானம் தான் முதல்ல. ச- அன்னதானம் எந்த அளவுக்கு சிறந்ததோ அது மாதிரி ஒரு மனுஷன் கண்ணா கண்ணு முன்னாடி யாராவது கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சு அது தண்ணி தாகமா கூட இருக்கட்டுமே, அது முதல்ல அந்த குறிப்பிட்ட அந்த மனுஷனுக்கு கரெக்டான நேரத்துல போய் சேரணும். அதான் என் கேப்டனோட ஆசையும், அது போலதான் எங்களோட.
இப்ப எது எப்ப இருந்து உங்களுக்கு இந்த மாதிரி நீங்க சர்வீஸ் பண்றது, தானம் பண்றதெல்லாம் உங்களுக்கு?
கடந்த ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே பண்ணிட்டு இருக்கேன். கொரோனா டைம்ல ஃபுல் டைம் ஃபீல்டு ஒர்க்கரா இருந்தேன். இது வரைக்கும் நான் ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு லட்சம் ஆஹ், அன்னதானம் வந்து பண்ணியிருப்பேன் எல்லாருக்குமே. ஒரு நூத்தி எழுபத்தி ரெண்டு உடல்களை நல்லடக்கம் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன். அது போல நல்லடக்கமும் நானும் பண்ணியிருக்கேன். ஒரு ரெண்டு லட்சம் ஆமா, ஆதரவு இல்லாத முடி- இறந்து போனாங்கன்னா ஒரு மாசம் அந்த கவர்மெண்ட் ரூல்ஸ் படி அஹ், சவக்கிடங்குல வச்சு அதுக்கப்புறம் அந்த உடலை எடுத்து நம்ம எடுத்து நல்லடக்கம் பண்ணோம்.
எப்படி நீங்க ரோட்ல நல்ல முடியாத ஆதரவு இல்லாதவங்கள
ஒரு ரெண்டு லட்சம் குழந்தைங்க படிச்சுட்டு இருக்காங்க, கல்வி உபகரணங்கள் கொடுத்துருக்கோம் தமிழ்நாடு ஃபுல்லா. ஒரு மூவாயிரம் குடும்பங்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க நம்மளால.
இதுக்கு வந்து நீங்க பணம் வந்து எந்த மாதிரி நீங்க
தர்மம் எடுத்து பிச்சை எடுத்து தான் பண்றேன். இந்த நிமிஷம் வரைக்கும் ஜீரோ பேலன்ஸ் தான் என்னோட அக்கௌண்ட். இதை ஒரு நேர்மையா எனக்கு காமராஜ் ஐயாமோட என்னோட இறப்பு இருக்கணும்னு ஆசை. அவர் சாகும்போது அவருக்கு வேட்டி சட்டை எப்படி அவருக்கு பிரதானமா ஒரு சொத்தா இருந்துச்சோ அது மாதிரி என்ன நான் சாகும்போது என் பேர்ல சொத்தோ நகை நட்டோ எதுவுமே இருக்கக்கூடாது அப்படிங்கறதுக்காக இந்த தான தர்மத்தை நான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு ரோல் மாடலா வந்து நீங்க யாருமா நினைக்கிறீங்க?
முதல்ல நான் ரோல் மாடலா நினைக்கிறது தன்னோட குழந்தைங்களுக்காக கையேந்தி தர்மம் எடுத்த அன்னை தெரசா அம்மாவை. இன்னொரு ரோல் மாடலா நினைக்கிறது நம்ம கேப்டன் ஐயா. ஏன்னா நம்மளுக்கு மட்டும் ஒரு உணவு கிடைச்சா போதாது, நமக்கு உணவு கிடைச்ச மாதிரியே சரிசமமான உணவு, இப்ப நம்ம என்ன சாப்பிடுறோமோ அதே மக்களுக்கு கிடைக்கணும், நம்ம சாப்பிட்ட உணவு தான் அவங்களும் சாப்பிடணும்னு சரிசமமான பந்தி சமபந்தி விருந்த அறிமுகப்படுத்தின நம்ம கேப்டன் தான் எனக்கு பிடிக்கும்.
இப்ப நீங்க ஒரு ஆள் தான் சர்வீஸ் பண்றீங்களா, உங்களுக்கு உதவிகரமா இப்ப கூட இருந்து யாராவது உதவி
இந்த அந்த தம்பி தான் எனக்கு ரொம்ப சப்போர்ட். எங்க போனாலும் மழை வெள்ளத்திலும் சரி, ஃபீல்டு ஒர்க்லும் சரி, நான் அன்னோன் பாடி எடுக்க போறோம் வெளியூருக்கு போறோம்னா நம்ம வடிவேல் தம்பி வந்து ரொம்ப சப்போர்ட். ஆட்டோ ஓட்டுறாங்க, அவங்களால முடிஞ்சது ஆட்டோ அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு சாப்பாடு எடுத்துட்டு போறது. நான் எங்கேயா போக முடியல, எங்கேயா மாட்டிக்கிட்டேன்னா யாருக்காவது ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுக்கறது எல்லாமே தம்பி கொஞ்சம் ஹெல்ப் பண்றாங்க.
தம்பி ஒர்க் பண்ணி இப்போ வந்து கேப்டன் வந்து போன வருஷம் இறக்கும்போது பாத்தீங்கன்னா அவ்வளவு கூட்டம் இருந்தாங்க.
ஆமா,
இப்ப முதல் முதலாம் ஆண்டு நினைவு நாள் பார்த்தீங்கன்னா அதோட அதிகமா கூட்டம் சேர்ந்துருக்கு. அதுக்கு என்னம்மா ஒரு வருஷம் ஆச்சுன்னா எல்லாத்துக்கும் குறையதான் செய்யும். இவருக்கு அதோட கூடுதுன்னா அதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அது காரணம் கேப்டன் வந்து நல்ல மனசுதான் காரணம். உலகத்துல வந்து எந்த ஒரு மனுஷனையும் இறந்ததுக்கு அப்புறம் அவர் நல்லவருன்னு காட்டுறது யாரு அப்படின்னா கேப்டன் தான். ஒரு சில பேர் இறந்து இந்த மண்ணை விட்டு போன தலைவர்களை பத்தி சொன்னீங்கன்னா நெகட்டிவிட்டி தான் அதிகமா காட்டுவாங்க. ஆனா நான் கேப்டன் இறந்ததுக்கு அப்புறம் அவர் செஞ்ச நல்லதெல்லாம் இந்த மீடியா ரொம்ப லேட்டா தான் காமிச்சுது. மக்கள் எல்லாருக்குமே ஒரு குற்ற உணர்ச்சி கேப்டன் இறந்ததுக்கு அப்புறம் வந்திருக்கு. எப்படின்னா அவரை நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோமே, அவரை நம்ம தோக்கடிச்சிட்டோமே, அவரை வந்து நம்ம வந்து தோக்கடிச்ச தப்பு அப்படிங்கிற குற்ற உணர்ச்சி மக்களுக்கு கண்டிப்பா வந்தனால மட்டும்தான் இந்த முதல் குரு பூஜைக்கு மக்கள் இத்தனை பேர் வந்து நின்னது. அது மட்டும் இல்லைங்க, சாதாரணமா மான நாட்கள்ல டெய்லி பார்க்கலாம். ஆஹ் கேப்டனை வந்து இங்க வந்து பார்க்க வர பக்தர்கள் எல்லாருமே அவர் சாமியா தான் பாக்குறாங்க. அவர்கிட்ட வேண்டுனா அது நடக்கும், அவர்கிட்ட வந்து சொல்லிட்டு போனா அது அடுத்த நாள் நடக்குது அப்படின்னு அவங்களே வந்து பல மீடியாக்கள்ல சொல்லியிருக்காங்க. கேப்டனை பொறுத்த எங்களை பொறுத்த வரைக்கும் கேப்டன் எங்களுக்கு சாமி.
அதாவது ஒரு குருபூஜைங்கிறது ஒரு மகானுக்கு சித்தர்களுக்கு தான் பண்ணுவாங்க. நீங்க கேப்டனுக்கு பண்றாங்களே, அதுக்கு என்ன?
எங்களை பொறுத்த வரைக்கும் கேப்டன் மனித கடவுள். இந்த உலகத்தை விட்டு மறைந்த கடவுள் பார்த்தா நான் கேப்டனை தான் பார்ப்பேன். என்னன்னா குரு அப்படின்னா நம்மளுக்கு ஆசானதான் குருன்னு சொல்லுவோம். இந்த உலகத்துல நல்லது கெட்டது, இவன் நல்லவன் இது கெட்டவன் அப்படிங்கிறத இறந்ததுக்கு அப்புறம் மக்களுக்கு உணர வச்ச குரு அப்படின்னு நான் நம்புறேன்.
இப்ப வந்து கேப்டனுக்கு அவருக்கு நீங்க என்னன்னைக்கு இங்க வந்து தொண்டு செய்றீங்கம்மா?
மாசத்துல ஒரு மூணு நாள் சார், மூணு நாள் வந்து அன்னதானம் சாப்பாடு யாராவது தானம் தானமா கொடுத்தாங்க.
நீங்க உங்க சொந்த செலவுல பண்றீங்க.
இல்ல ஒரு நாள் மாசத்துக்கு ஒரு நாள் என்னோட சொந்த பணத்துல என்னோட சம்பளத்துல மாசத்துல ஒரு நாள், மிச்சம் ரெண்டு நாள் மூணு நாள்லாம் யாராவது தான தர்மம் கொடுத்தாங்கன்னா அந்த சாப்பாடு கொண்டு இங்க அனுமதி பெற்று கொடுப்போம். அதுக்கு காரணம் நம்ம மேடம் தான், அண்ணியார் தான் இதுக்கு எல்லாம் காரணம். ஏன்னா ஆஹ் மத்தவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறத எந்த வகையில அவங்க ஒரு நிமிஷம் கூட தடுத்தது கிடையாது. யாராவது அன்னதானம் கொடுக்கணும்னு முறைப்படி பர்மிஷன் வாங்கிட்டு இங்க அன்னதானம் கொடுக்க தாராளமா கொடுக்கலாம். இந்த இடத்துல ஒரு கோவில்ல வந்து நாங்க அன்னதானம் எப்படி கொடுப்போமோ அது மாதிரிதான் நினைச்சு இங்க அன்னதானம் கொடுத்துட்டு இருக்கோம்.
இப்ப தர்மம் தலை காக்குன்னு சொல்றாங்க. இப்ப கேப்டன் பண்ண தர்மத்துக்கு வந்து ஏன்னா அவரை என்னமோ வந்து காப்பாத்தி எல்லாமே பண்ணியிருக்கலாம்.
அனுப்புடா அனுப்புடா, வா வாங்க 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 வாங்க.
ஆனா கடவுள் நம்மகிட்ட வந்து இவ்வளவு சீக்கிரமா பிரிச்சுட்டு போயிட்டாரு.
ஒரே லைனா போங்க,
உலகத்துல
அதனுடைய அவர் பண்ண பலன் வந்து அவங்க பிள்ளைகளை அனுபவிக்க வாய்ப்பு இருக்காங்க.
செருப்பு போட்டு போற கழட்டாதீங்க, ஒரே லைனா போங்க.
கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு. என்னன்னா நீங்க எப்பவுமே பலனை அனுபவிக்கல.
அவர் தான் அந்த பலனை அனுபவிக்க முடியல.
இவ்வளவு மக்கள் வந்து நிக்கிறாங்களே அவருக்காக இறந்ததுக்கு அப்புறம், இதுவே அவருக்கு புண்ணியம் பண்ண பலன் தானே. ஆனா மீடியாவை தான் நான் முழுக்க முழுக்க அன்னைக்கு நான் குறையாதான் சொன்னேன். இன்னைக்கு அவர் உயிரோடு இருக்கும்போது அவரை கோமாளியாகவும் அவரை வந்து கெட்டவராகவும் பிரதிபலிச்சது ஃபுல்லாவே மீடியா தான். அதுக்கப்புறம் அவருக்கு அவர் ஏதோ ஒரு ஊரை தானமா கொடுத்ததை கூட இறந்ததுக்கு அப்புறம் தான் மக்களுக்கே தெரிஞ்சுது. அது வரைக்கும் எங்களுக்கு எல்லாம் தெரியவே இல்லை. நாங்களே மீடியா சைட்ல எல்லாருக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், எங்களுக்கே தெரியலையே அவர் இவ்வளவு செஞ்சிருக்காரு, ஒரு ஊரையே தானம் கொடுத்திருக்காரு, இவ்வளவு தண்ணி தொட்டி கட்டி கொடுத்திருக்காரு, ஒரு ஒரு கிராமத்தை கொடுத்திருக்காரு, கிராமத்தை எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்திருக்காரு. அதே போல இந்த மண்டபம் இடிக்கும் போது உள்ள விஷயங்கள் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி எவ்வளவு நல்லா செஞ்சது. எதுவுமே மீடியா வந்து அப்போ அவர் உயிரோடு இருக்க வரைக்கும் எங்க கண்ணுல காட்டல சார். அதுதான் மீடியா.
மீடியா வந்து நல்லது கெட்டது கெட்டது நல்லதா மாத்தி தான் அவர் கேப்டன் இந்த அளவுக்கு.
கேப்டன் கேப்டன் நொடிஞ்சு போனதுக்கு முழுக்க முழுக்க நாங்க சொல்லுவோம் எதிர்மறையான கருத்துக்களும் எதிர்வினையான மனிதர்களும் மீடியாவும் தான் சார் காரணம்.
அப்ப இப்போ உள்ள யூடியூபர் வந்து அப்ப இருந்திருந்தாங்கன்னா இந்நேரம் கேப்டனை நல்லபடியா கொண்டு வந்திருக்கலாமா?
சார். அப்படி நம்ம சொல்ல முடியும். அப்பவும் கேப்டனுக்கு சப்போர்ட்டா பல யூடியூபர்கள் செஞ்சாங்க. அதுவும் நெகட்டிவ் கண்டென்ட்டா பின்னாடி பேசப்பட்டுச்சு.
அது வந்து ஒரு சில அரசியல் தலையீடுனால தானே எல்லாருமே அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பா இருக்கும் சார், கண்டிப்பா கண்டிப்பா அரசியல் தலையீடு சார்.
இப்ப நீங்க சொல்ற மீடியா எல்லாமே பாத்தீங்கன்னா அரசியல் மீடியாவா தானே.
ட்ரெண்டிங் ட்ரெண்டிங்னு ஒண்ணு இருக்கு சார். இப்ப நார்மலா எல்லாரும் என்ன நினைச்சாங்க, இன்னைக்கு கேப்டன் தான் ட்ரெண்டிங், உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு குருபூஜை தான் ட்ரெண்டிங். அதே போல இன்னைக்கு இன்னைக்கு மீடியாவெல்லாம் நீங்க பார்க்கலாம், மத்த வீடியோக்களை விட கேப்டன் இன்னைக்கு மத்த நாட்களை விட இன்னைக்கு கேப்டனை பத்தி அதிகமா பேச பேசாத யாரெல்லாமோ பேசுறாங்க. அப்ப இன்னைக்கு ட்ரெண்டிங் டாபிக் என்ன வேணும் அப்படின்னு தான் அவங்க பார்ப்பாங்க. யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் சம்பாதிக்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க. மனிதாபிமானம் எல்லாம் கொஞ்சம் அப்போதைக்கு
யானை சொல்லுவாங்க, இருந்தாலும் ஆயிரம் மூணு, இருந்தாலும் ஆயிரம் மூணு. அதே மாதிரி கேப்டன் இருக்கும் போதும் பல பேரை வாழ வச்சாரு. இறந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இவருனால பூ விற்கிறவங்க பாத்தீங்கன்னா பேட்டி கொடுத்தாங்க, கேப்டனாலதான் இன்னைக்கு நாங்க வாழ்க்கையில நிம்மதியா சந்தோஷமா பணம் சம்பாதிக்கிறோம், வீடு கட்டுறோம் அப்படின்னு சொல்றாங்க.
இறந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா
அவர் அவருக்கு கொடுக்குற பூனாலதான். அதே மாதிரி எத்தனையோ யூடியூபர் வந்து கேப்டனுடைய கண்டென்ட் போட்டுதான் இன்னைக்கு ஒரு பெரிய லெவல்ல எல்லாருமே போயிட்டு இருக்காங்க.
கேப்டனை உணர்ந்துட்டாங்க. இப்போ ஒரு சில மீடியாக்கு ஓப்பனா சொல்லணும்னா அவர் இறந்தப்போ அவங்களுக்கே கில்ட்டி வந்துச்சு, சரி நம்ம இப்படி காட்டிட்டோமே. அதுக்காக பழைய வீடியோவும் புது வீடியோவும் சேர்த்து வச்சே ஒரு சில யூடியூபர் பெரிய செலிபிரிட்டி மீடியாஸ் எல்லாம் வந்து போட்டாங்க. ரொம்ப வருத்தப்படுறோம் அப்படிங்கறதெல்லாம் அதுல அந்த கண்டென்ட்லேயே அவங்களுக்கு தெரிஞ்சுது. அதுவே மக்களுக்கு கிடைச்ச வெற்றி தான். கேப்டன் இந்த மண்ணை விட்டு போகல, இங்கதான் வாழ்ந்துட்டு இருக்காரு. எங்களை பொறுத்த வரைக்கும் மனிதர் இங்கதான் இருக்காரு அப்படிங்கிறத முழுசா நம்புறோம் சார்.
கேப்டன் வந்து ஒரு லேடி கேப்டனா உங்களை சொல்லலாம். கேப்டன் உருவத்துல நீங்க வந்து இதை கேப்டன் செய்ய வேண்டிய வேலைகளை நீங்க மக்களுக்கு செஞ்சுட்டு இருக்கீங்க.
லேடி கேப்டன் சொல்லணும் சார். நான் ஒரு சின்ன துரும்பு சார், இது எல்லாமே காரணம், இதுக்கான அனுமதி கொடுக்கும்
இப்போ கூட பாத்தீங்கன்னா தண்ணி, கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாமே உங்க சொந்த செலவுல இங்க இருக்கிறவங்களுக்கு இப்ப நீங்க கொடுத்துருக்கீங்க. அப்படிங்கும்போது உங்களை ஒரு லேடி கேப்டன் சொல்றது தப்பு கிடையாது.
சார். என்னால முடிஞ்சது. இன்னைக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நான் சம்பாதிச்ச பணத்துல இருந்து என்னால செய்ய முடிஞ்சது. இப்படி எல்லாரும் செய்யுங்க அப்படிங்கறது மட்டும் தான் என்ன ஒரு ஒரு சின்ன முன்னுதாரணமா ஒரு பர்சன்ட் இருக்கு சார், அவ்வளவுதான். இது வந்து நான் லேடி கேப்டன் சொல்றதை விட எங்களை பொறுத்த லேடி கேப்டன்னா அண்ணியார் தான்.
அண்ணியார் அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம் சார்.
இப்ப நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் இங்கே வெளியாக தான் சார்.
இப்ப நீங்க உமாக்கா கூட சேர்ந்து நீங்க இங்க சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க கேப்டன் கோயில்ல.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
எத்தனை நான் எத்தனை மாசமான பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் அக்கா கூட ஒரு ரெண்டு மூணு வருஷமா வந்துட்டு இருக்கேன் சார்.
பண்ணிட்டு இருக்கீங்க கோயில்ல வந்து இப்ப இப்ப எத்தனை எப்ப இருந்து பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாம், அக்கா தான் சார். நான் ஒரு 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 வருஷமாக தான் இங்கே கோயிலுக்கு வந்து எல்லாம் அக்கா கூட எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ
அதுக்கு முன்னாடி அக்கா கூட வெளியே ஒரு ரோட்டோர மக்களுக்கு, சாலையோர மக்களுக்கு உணவு கொடுக்குறது, அந்த மாதிரி மழை டைமில் என்ன ஒன்றாக்கா ஒரு துணி கொடுக்குறதோ, இல்லை ஒரு யாரா அனாதை யாரா இறந்துட்டாங்கன்னா அவங்க ட்ரஸ்ட் மூலியமா என்ன பண்ணுறதோ, அந்த மாதிரி எதுனாலும் ஃபோன் பண்ணுவாங்க.
ஆ ம்
எந்த டைமாக இருந்தாலும் அக்கா கூட வந்துடுவேன் சார்.
அக்கா கூட பண்ணுவீங்க. இங்க கோயிலுக்கு வர்றவங்களுக்கு வந்து சாப்பாடு உதவி வந்து நீங்க எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
அது அக்கா தான் எது இருந்தாலும் தயா தயார் பண்ணுறது எல்லாமே.
பண்ணுவாங்க.
ஒரு ஒரு யாருக்குன்னா இப்போ உணவு கிடைக்கலாம் கூட அவங்க யார் மூலியமா அவங்களால முடிஞ்சதை ஹெல்ப் கேட்டு அது மூலியமா வர்றதை வந்து அவங்களுக்கே நேரடியாக போய் சேர்ற அளவுக்கு பண்ணிடுவாங்க எல்லாமே.
இப்ப கோயிலுக்கு இங்க வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வாழ்க்கை எப்படி மாற்றம் இருக்கு கேப்டன்?
அக்கா எனக்கு சவாரி ஊர்ல நான் நல்லா தான் சார் இருக்கேன்.
ஆ இங்க கேப்டன் கோயிலுக்கு வந்தது நல்லா தான் இருக்கீங்க.
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆமா ஆமா, எனக்கு இன்னைக்கு கோயம்பேடு வந்தா கூட ஒரு நாலு பேர் என்னை பார்க்கறதுக்கு காரணம் அக்கா மட்டும்தான். ஆமா,
அக்கா அக்கா இங்க கேப்டனுக்கு வந்து செய்யற உதவி வந்து பிறவங்க மூலியமா.
அக்கா இங்க மட்டும் கிடையாது, கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு, சாலையோர மக்கள், அந்த மாதிரி நிறைய இடம் போவாங்க.
ஆ.
யாருன்னா உடம்பு முடியாதவங்களோ இல்லை கண்ணு தெரியாதவங்களோ யார் வெளியாக வந்துட்டு இந்த மாதிரி உணவு எதனா கேட்டாலும் யார் பேர் சொன்னாலும் அந்த அக்கா பேர் கேட்டீங்கன்னா கண்டிப்பா அவங்க வீட்டை கூட்டு விடுவாங்க. ஒரு தீபாவளியா இருந்தாலும் பண்டிகையா இருந்தாலும் அவங்களுக்கு துணி எடுத்து கொடுத்து அவங்களால முடிஞ்சு ஒரு ஐநூறுரூவா கேட்டு வாங்கி, அவங்க கிட்ட காசு இல்லைனா கூட மற்றவங்க கிட்ட வீடியோ மூலியமா ஒரு ஒரு ஹெல்ப்பா கேட்டு ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு தான தர்மம் மாதிரி கேட்டு அதை வாங்கி அதை அவங்க கிட்ட போய் சே சேர்த்து அவங்களுக்கான வீடியோ திருப்பி அப்டேட் பண்ணி அவங்க மூலியமா தெரிவிச்சிருவாங்க.
உங்க அரசு உங்க சேவைகள் தொடர வாழ்த்துக்கள்.
நன்றி சார், நன்றி சார், நன்றி.
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம்.
மேடம் வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேர் மேடம்?
என் பேர் சுகந்தி, நடிகர் சங்க மெம்பரு, போரூர்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க? ம்.
தலைவர் தான் எனக்கு லாஸ்ட் கார்டு கொடுத்தாரு. நாங்கெல்லாம் அவர் கூடயே வாழ்ந்தவங்க, ஓகேங்களா. அது போக கண்டிப்பா எங்க கேப்டன் இவ்வளவு சீக்கிரம் எங்களை விட்டு போயிருக்க கூடாது. கிட்டத்தட்ட நான் ஒரு பதினெட்டு கிரிவலம் அவருக்காக நான் கிரிவலம் சுத்தினேன், எப்படியாவது கம்பேக் வந்துருவாருன்னு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா சிவன் பாட்டு ஓடிக்கிட்டு இருக்குது, அவர் சிவனோட சேர்ந்துட்டாரு. இன்னைக்கு வந்து நாங்க வந்து இத குரு பூஜையா மட்டும் பார்க்கல, கார்த்திகை தீபம் ஏத்தனம்னா நாற்பது ஐம்பது லட்சம் பேர் கூட்டம் வருவாங்க. இன்னைக்கு காலையில இருந்து லட்சக்கணக்கான பேர் வந்து இன்னைக்கு அன்பாலையும் பண்பாலையும் அவரு தேடி வச்ச சொத்து மாதிரி மக்கள் வந்து கெத்தா வந்து அவரோட குரு பூஜையை நடத்தி கொடுத்துருக்காங்க. கேப்டன், நீங்க இவ்வளவு சீக்கிரம் போயிருக்க கூடாது கேப்டன். இந்த சின்ன கவுண்டர்ல மனோர் அம்மா பாடுவாங்க, நாத்து மூடி சேர்த்து மூடி நல்ல லகன் போட்ட மூடி மூணு முடிச்சடியோ போட்டவர் போனதெங்கே, நாக்கருவா முக்கருவா நாலாம் பெறையருவா வெள்ளி பிடியருவா தந்தவர் போனதெங்கே தந்தவர் போனதெங்கே, செவ்வாழ நெல்லெடுத்து குத்தனு நான் பச்சரிசி ஊரே உன் பேர சொல்ல போட வேணும் நெய்யரிசி, ஊரே உன் பேர சொல்ல போட வேணும் நெய்யரிசி. அது மாதிரி போன வருஷம் நேரம் நம்ம அவருக்கு வாக்கரிசி போட்டோம். இன்னைக்கு குரு பூஜையா சாமியா வந்து நம்ம கிட்ட நிக்கிறாரு. ஏன்னா அவர் போட்ட சோறோட அந்த உப்பு தமிழக மக்கள் மனசுல வந்து அப்படி நின்னு இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். உண்மையாலுமே நம்ம காலத்தால் அழியாத ஒரு கேப்டனு. இந்த மலைக்கு அவர் போட்ட பாலம் கூட அழியலைங்க, அந்த அளவுக்கு கம்பீரமா வாழ்ந்துட்டு போயிட்டாருங்க. இன்னும் இந்த உலகம் ஆயிரம் ஆண்டு ஆனா கூட கேப்டன் பெயர் வந்து என்னைக்குமே மங்காத புகழா அவருக்கு வந்து கண்டிப்பா அவரு திரும்ப திரும்ப நமக்கு கிடைச்ச கிஃப்டா தான், தமிழக கிஃப்டா தான் நினைக்கிறோம். இருக்கிறப்ப நம்ம அவரை பயன்படுத்தல, ஆனா இன்னைக்கு எல்லாரும் அழுதுகிட்டு இருக்கிறோம் பாருங்க. அதுதான் நம்ம அவருக்கு கொடுக்கிற இறுதி அஞ்சலின்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா?
அம்மா வணக்கம்.
உங்க பேருமா?
என் பேர் தங்கம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் திருவண்ணாமலையிலிருந்து வரேன். எனக்கு அண்ணன் ரொம்ப பிடிக்கும். ஆனா அண்ணன் எவ்வளவு பேரு தாகி எல்லாமே செத்துக்கிறாங்க. எவ்வளவு பேர், எனக்கு எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு, எவ்வளவு பேர் செத்துக்கிறாங்க. ஆனா அந்த கெடனே வரல. வந்துக்குதுன்னா அது கடவுளுக்கு மேலதான அவசரம். எங்க அண்ணன் கடவுளுக்கு கீழே கிடையாது. ஆனா திருப்பதிக்கெல்லாம் போவோம், அது ஏமலைன்னு ஒரு கை இப்படி பண்ணுவோம், ஒரு கை இப்படி கொடுப்பான், குடுக்கணுமோ. ஆனா எங்க அண்ணன் அப்படி கிடையாது. எங்க அண்ணன் எல்லாத்துக்கும் கொடுக்குற அண்ணன். எல்லாமே மக்களுங்களுக்கு நான் சொல்றேன், உங்க காலை புடிச்சு கெஞ்சி கேக்குறேன். இந்த கூட்டம்லாம் வந்ததே பெருசு கிடையாது. அண்ணா பையன் வந்து ஆட்சியில வந்து ஜெயிக்கணும். அண்ணா பையன் வந்து நல்லா சந்தோஷமா இருக்கணும். ஒரு அப்பா எழுந்தவனுக்கு என்ன கஷ்டம்னு எனக்கு தெரியும். நான் சின்ன வயசுல எனக்கு அப்பா இல்லாத நான் வளர்ந்தேன். இன்னைக்கு ரெண்டு தம்பிங்களும் அப்பா இல்லாத கண் கலங்கிட்டு நிக்கிறானுவ. தம்பிங்க ரெண்டு பேருமே ஆட்சிக்கு வரணும், ஜெயிக்கணும் என்னோட ஆசை. எல்லாமே சொல்றேன், நடிக்கிறதுக்கு வராதீங்க. உண்மையா சொல்றேன், நீங்க யாரா இருந்தாலும் எனக்கு பரவாயில்ல. ஏன்னா இந்த இடத்துல இருந்து எது வேணாலும் பண்ண விட பரவாயில்ல. எங்க அண்ணன் என்ன விட மாட்டாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. நடிக்காதீங்க, உண்மையா வாங்க. உண்மையா அண்ணன் பையனுக்கு கண்டிப்பா கண்டது பாருங்க. அண்ணன் எப்படி செஞ்சாரோ அது மாதிரி அண்ணன் பையன் செய்வான். யாராவது இவ்வளவு பேர் செத்துக்கிறாங்க, யாராவது எல்ஐசி வந்து மக்களுக்கு வருஷத்துக்கு எவ்வளவு போட்டா தெரியல, பல கோடிக்கு போட்டுக்கிறாங்க. எதுக்குன்னு கேட்டா கையாத்து சாப்பாட்டுக்கு மக்களுக்கு அவங்க செத்து விட சாப்பாடு கிடைக்குதுடா. யாரு செய்வா சொல்லுங்க? எவ்வளவு பேருக்கு காந்தி தாத்தா அவரு செத்தாரு. காந்தி தாத்தா நம்மளுக்காக போராடி ஜெயிச்சாரு. ஆனா அவர் காந்தி தாத்தா எப்ப பணத்தை பார்த்தாரு காந்தி தாத்தா இவர் வந்து எங்க நின்னாலும் அண்ணா அண்ணா vijayakanth vijayakanth நினைக்கிறோம். எனக்கு அண்ணன் இல்ல, எனக்கு vijayakanth அண்ணன் தான். என் கூப்பிட்டு கோவிலுக்கு நான் வருவேன் சொன்னாரு. இப்ப யாரு வருவாங்க? எவ்வளவு பேர் செத்தாங்க, கடல்ல வைக்கிறாங்க, அங்க வச்சாங்க.
மோதிரம் வந்துருக்கீங்களாம்மா? இப்பதான் மோதிரம் வரீங்களா?
இல்ல நான் வருவேன், எப்படா நின்னா அண்ணாட்ட வருவேன்.
சரி, ரொம்ப அழுகாதீங்க.
ஜெயலலிதா அம்மா செத்தாங்க, கடலுக்கு போனாங்க. எவ்வளவு எத்தனை கோடி சம்பாதிச்சாலும் மக்களுக்கு தெரியல. கலைஞர் ஐயா போனாங்க கடலுக்கு. எங்க அண்ணன் வந்து சொந்த உழைப்புலயே வச்சு, நான் சொந்த உழைப்புலயே இருக்குது பத்தி எங்க அண்ணன் ஒரு வேளை கஞ்சி ஒரு வேளை பச்சை மிளகாய் கொடுக்க மாட்டேங்கிறான். எனக்குன்னு ஒரு இடம் தர மாட்டேன்ட்டு அவர் இடத்துலயே அவரு படுத்துட்டாரு. எவ்வளவு பேர் பூ வித்து பொழைக்கிறாங்க, எவ்வளவு பேரு மணி பதினொன்னு பன்னெண்டு ஆச்சுடா vijayakanth அண்ணன் போல சாப்பிடலாம். இன்னும் எவ்வளவு பேர் ஊரை விட்டு ஊர் வந்து வேலை செஞ்சுட்டு சாப்பிட்டு இதுல இது ரொம்ப சந்தோஷமா போறாங்க. ஏன் இப்ப அதுக்கு முன்னாடி வந்து அண்ணாச்சி நான் பேரு போனது. இப்ப அப்படி இல்ல, எங்க அண்ணன் vijayanth மண்டபம்னு இருந்துச்சு எப்பயுமே. இப்ப எங்க அண்ணன் vijayanth கோயிலுன்னு சொன்னாவே இந்த உலகத்துக்கே தெரியுது. எங்க ஊர்ல வந்து உத்தரவு வந்தா கேட பறந்தாதான் அளவு போடுவாங்க. எங்க அண்ணனுக்கு கேட வந்துச்சு, சாவுக்கு வந்துச்சு.
ஐயோ, எங்க அண்ணன் சாமி ஆயிட்டான். எங்க அண்ணனுக்கு வந்துச்சு. இப்ப இன்னைக்கு பார்த்தா கிரீடம் வந்துச்சு. எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? உலகத்துல யாருக்குமே கிரீடம் வராது. கிரீடம் வருதுன்னா அவங்க புண்ணியம் பண்ணி இருக்கணும். அவங்க எவ்வளவு ஆகாரம் கொடுத்துருந்தாக்கா அவரு செஞ்சதுல இப்பதான் ஒண்ணு ஒண்ணா வருது. எல்லாமே செ- செய்யாத மிட்டா செஞ்சு செஞ்சுடுவாங்க. ஆனா எங்க அண்ணன் வந்து செஞ்சுட்டு கூட சொல்லாத இருந்துச்சு பாத்தியா? அதுதான் எங்க அண்ணன் உலகத்திலே பெரிய சிறந்த பெரிய கோடி கோடி எங்க அண்ணன் பயங்கரமான அண்ணன். எங்க அண்ணனை மாரி உலகத்துல யாராலையும் வாழ முடியாது. எங்க அண்ணனை மாரி இருக்க முடியாது. vijayakanth அண்ணா கண்டிப்பா நீ நினைச்சது நடக்க vijayakanth அண்ணா. உன் மக்கள் எப்படியா இருந்தாலும் வருவ அண்ணா. எனக்கு நம்பிக்கை இருக்குது அண்ணா. கண்டிப்பா அண்ணா. ஏன்னா என்னால முடியல அண்ணா இதை.
சரிம்மா சரிம்மா சரிம்மா, அழுகாதீங்க அழுகாதீங்க.
சரிண்ணா.
அம்மா வணக்கம், உங்க பேருமா?
பிஜே புவனேஸ்வரி, மேற்கு சென்னை மாவட்ட மகளிர் அணி.
எந்த ஊருமா? சென்னை. உங்க பேருமா?
கோவிந்தம்மா, சென்னை.
நீங்க சென்னை தானா?
சென்னை.
சென்னை தான். அமுதா.
என் பேர் ருக்மணி, சென்னை தான்.
என் பேர் தமிழ்ச்செல்வி.
இப்ப கேப்டன் நினைவிடத்துக்கு இப்பதான் வந்திருக்கீங்களா, இதுக்கு முன்னாடியே வந்திருக்கீங்களாம்மா?
நாங்க டெய்லி நாங்க இங்க தான் வந்து உறுப்பினர் கார்டு எழுதுறேன். நான் டெய்லி வருவேன், பதினோரு மணிக்கு வருவேன், சாயங்காலம் அஞ்சு மணிக்கு தான் வீட்டுக்கே போவேன்.
சரிம்மா.
டெய்லி வர.
இப்ப கேப்டன் இதுக்கு முன்னாடி நம்ம கூட இருந்ததுக்கு இப்ப இல்லாம இருக்கும்போது எப்படிமா இருக்கும் உங்களுக்கு?
ரொம்ப வருத்தமா தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கு ரொம்ப வருத்தமா தான் இருக்கு, ஒன்றும் சொல்ல முடியல. ஆனா ஜனங்க நிறைய வராங்க, captain ஆலயத்துக்கு வராங்க, உறுப்பினர் கார்டும் போடுறாங்க.
வராங்க.
போதும், உறுப்பினர் கார்டு நல்லா தான் போகுது.
கேப்டன் போன வருஷம் இறந்து மறைஞ்சும் போது பாத்தீங்கன்னா கூட்டம் அவ்வளவு கூட்டம் இருந்துச்சு. இப்ப கூட்டம் வந்து அதோட அதிகமா இன்னைக்கு வந்திருக்கு. இந்த ஒரு வருஷத்துல எப்படிமா என்ன மறக்காம கேப்டன் மேல எல்லாம் பாசமா இருக்காங்க?
அது வந்து அன்பால வர கூட்டம், அது வந்து மறக்க முடியாது. அவர் வந்து எல்லார் மனசுல இருக்காரு. அதனால வந்து அவரை மறக்கணும்னா யாராலையுமே முடியாது. நாங்களாம் வந்து இன்னும் வந்துட்டு இருக்கோம் அப்படின்னா ஒரு வருஷமா நாங்க வரோம் போறோம் எல்லாமே இங்கதான். நேத்து கூட இங்க வந்துட்டு நாங்க நைட் எட்டு மணி தான் போனோம். அதனால எங்களுக்கு வந்து இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமா இல்ல. காசு கொடுத்து வர கூட்டம் வேற, இது அன்பால வர கூட்டம். இது வந்து எங்க அண்ணன் இல்லைன்னு யாருமே வருத்தப்படல. எங்க அண்ணன் எங்களா கூட தான் இருக்காரு. அதே மாதிரி எங்க பெரிய தம்பியும் எங்க அண்ணன் மாதிரியே மறு உருவம் எடுத்து எங்களுக்கு இருக்காரு. எங்க தம்பி மறுபடியும் வரணும்னு நாங்க ஆசைப்படுறோம். அதுதான் எங்களுக்கு.
அந்த
R S A flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.